السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இறை நம்பிக்கையாளர்களிடத்திலே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் ஒவ்வொரு முஃமினிடத்திலும் இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இரண்டு பண்புகள் இருக்கிறது. அந்த இரண்டு பண்புகளும் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டாலும் நாளை மறுமை நாளில் அவர் கண்டிப்பாக தோல்வியை சந்திப்பார். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இரண்டு பண்புகளை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. ஒன்று இஹ்லாஸ், இன்னொன்று இறையச்சம். இந்த ரெண்டு தான் பேஸ். இந்த ரெண்டு இல்லைன்னு வைங்களேன், நம்ம என்னதான் செஞ்சாலும் நாளை மறுமையில் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையில இதை சேர்த்து கேட்பார்கள். எப்படி கேட்பாங்கன்னா, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்குவாஹா வஸக்கிஹா, இப்படி கேட்பாங்க ரசூலுல்லாஹ். இறைவா, என்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி, என்னுடைய உள்ளத்துக்கு இறையச்சத்தை தா. பல்வேறு சந்தர்ப்பங்களை ரசூலுல்லாஹ் உள தூய்மையையும் இறையச்சத்தையும் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடத்தில் நான் நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுயமரியாதையும் தன்னிறைவையும் கேட்கிறேன் என்று இப்படி கேட்டிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உள தூய்மையும் இஹ்லாசையும் இறையச்சத்தை அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய தன்மையும் கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு இல்லை வைங்களேன், நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் அது மறுமையில நமக்கு ஜெயத்தை பெற்று தராது. நீங்க பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களே, இப்ப நாம ஈதுல் அல்ஹா பக்ரீத் தியாக திருநாளை கொண்டாட இருக்கின்றோம், ஹஜ்ஜி பெருநாள்.
இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய பின்னணியில கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை ஒளிச்சு வச்சிருக்கான் பார்த்தீங்கன்னா, இறை எச்சத்தை தான் அல்லாஹ் ஒளிச்சு வச்சிருப்பான். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணியின் இறைச்சியோ மாமிசமோ அல்லாஹ்விடத்துல போய் சேராது. மாறாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தக்குவா, இறை அச்சம் தான் என்ன செய்யும், அல்லாஹ்வை வந்து சேரும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்க எல்லாத்தையும் என்ன செய்வீங்க, தயார் செய்வீர்கள். எல்லா ஏற்பாடும் நீங்க செய்வீங்க. நீங்க எல்லா ஏற்பாடு செஞ்சாலும் முக்கியமா இதை ஏற்பாடு பண்ணுங்க அல்லாஹ். என்னத்தை? இறை அச்சத்தை, தக்குவாவோட நீங்க வரணும். இந்த தக்குவா இல்லைன்னா வைங்களேன், கண்டிப்பாக அது கோடிக்கணக்கு நீங்க காசு செலவழித்து நீங்க இபாதத்து பண்ணாலும் அது அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இதுதான் பிரதானம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 6வது அத்தியாயம் 162வது வசனத்தில் அல்லாஹ் பேசுவான். இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது தொழுகையும் எனது வழிபாடுகளும் எனது வாழ்வும் எனது மரணமும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியவை. அவனுக்கு இணையாக யாரும் இல்லை. இவ்வாறு நான் ஏவப்பட்டுள்ளேன், கட்டுப்பட்டோரில் நான் முதன்மையானவன் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ச்சியாக அந்த வசனத்தை பேசுறான். என்ன பார்க்கறதுல, நான் தொழக்கூடிய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், இவை அனைத்துமே யாருக்குத்தான்? அல்லாஹ்வுக்கு தான். இதான் இஹ்லாஸ், இதான் எனது உள தூய்மை. என்ன செஞ்சாலும் சரி, இஸ்லாத்துக்காக நீங்க ஒரு மலையையே புரட்டுறீங்க, அது அல்லாஹ்வுக்காக இருந்தா தான் அல்லாஹ் என்ன செய்வான், கூலியை தருவான். இஸ்லாத்துக்காக ஒரு சின்ன சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து ஓரம் போடுறீங்க, அதுவும் அல்லாஹ்வுக்காக இருந்தா தான் அல்லாஹ் என்ன செய்வான், கூலியை தருவான். அப்ப இஹ்லாஸ் என்பது இஸ்லாத்துடைய பேஸ், ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு. இது வந்துட்டு வைங்களேன், இஹ்லாஸ் வந்துட்டா இறையச்சம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஏன்னா எல்லாமே அல்லாஹ்க்காக தான் நான் செய்யறேன்னு வரும் பொழுது அல்லாஹ் என்ன பார்த்துட்டு இருக்க அந்த பயம் நமக்கு வந்துடும். ஒரு சேர்ந்த பண்பு தான் ரெண்டுமே, தனித்தனியா இருந்தாலும் ரெண்டுல எது வந்தாலும் என்ன செஞ்சிடும், ரெண்டுமே இருக்கிற மாதிரி ஆயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை மனித வடிவத்தில் வந்து சில கேள்விலாம் கேட்பாங்க. ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன அப்படி கேட்கும்போது மல் இஹ்சான் அப்படின்னு ஒரு கேள்வியை ஒன்று வைப்பாங்க. இஹ்சான் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇன்ன லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ்வை நேரில் காண்பதை போன்று நீங்கள் வணங்குவதாகும். இஹ்சான் இங்க இருக்கிற சொல்ல டெஃபினேஷன் கொடுக்கிறாங்க. இஹ்சான் என்றால் என்ன, உள தூய்மை என்றால் என்னன்னு ஜிப்ரீல் கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. அல்லாஹ்வை நேரில் காண்பதை போன்று நீங்கள் வணங்குவதாகும். நீங்க அவனை பார்க்காட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துல வணங்குவதுதான் இஹ்சான் அப்படிங்கிறான். நல்லா விளங்குதா உங்களுக்கு? நம்ம என்ன செஞ்சாலும் சரி, என்னோட இறைவனுக்காக செய்யறேன், நான் இறைவனை பார்க்கிற மாதிரி வணங்குறேன், நான் இறைவனை பார்க்கல, ஆனால் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில நம்முடைய வணக்கங்களை அமைத்து கொண்டால்தான் நாளை மறுமையில ஜெயிக்க முடியும். இந்த ஹஜ்ஜிக்காக போயிட்டு வராங்களே, உம்ராவெல்லாம் போறாங்க, அங்க கூட சில நேரங்களில் இஹ்லாஸ் அடிபடக்கூடிய காட்சியை பார்க்கலாம். நான் ஹஜ்ஜிக்கு போறேன்னு என்ன செய்றாங்க, விளம்பரப்படுத்துகிறார்கள். அங்க போய் என்ன செய்றாங்க, ஒரு செல்ஃபி எடுத்து போட்டோ போட்டு விடுறாங்க. போட்டோக்காகவா ஹஜ்ஜி? அதே மாதிரி விளம்பரப்படுத்துவதற்காக ஹஜ்ஜி? அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்துல நீங்க எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சாலும் அதுல இஹ்லாஸ் இருக்கணும், அல்லாஹ்வுக்காக நம்ம இருக்கணும். இருந்தா தான் என்ன செய்வான், கூலியை தருவான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய தோற்றத்தையும் உங்களுடைய செல்வத்தையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். தெளிவா அடிக்கிறாங்க, அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ பொருளாதாரத்தையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். ஆனால் அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான், உங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்ப்பான். ரெண்டத்தான் அல்லாஹ் பார்ப்பான். ஆனா நாம் எதை பார்ப்போம், அதை தானே பார்ப்போம். பொருளாதாரத்தை பார்ப்போம், நல்ல காசு பணம் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம், தோற்றம் அழகா இருக்கான்னு பார்ப்போம். இந்த ரெண்டையும் மனுஷன் பார்ப்பான். ஆனா அல்லாஹ் பார்ப்பது என்னது, உள்ளத்தையும் அவனுடைய செயல்பாடையும். ஒரு கருப்பர் என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுக்கு பயப்படுறாரு, கருகருன்னு இருக்கிறாரு, ரொம்ப கருத்த நேரத்துல இருக்கிறாரு. ஆனா அல்லாஹ்வுக்கு அவர் பயந்து எல்லா வணக்க வழிபாடு செய்யறாரு. இவர் தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் சிறந்தவர். வெள்ளை வெள்ளையன்னு லட்சணமா இருக்கிறாரு, ஒன்னா நம்பர் மோசடிக்காரனா இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு அவரை பிடிக்குமா? பிடிக்காது. ஆனா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தோற்றத்தை பார்க்க மாட்டான். அல்லாஹ் பொருளாதாரத்தை பார்க்க மாட்டான். நாம என்ன செய்வோம், பொருளாதாரத்தை பார்ப்போம். ஒரு காசு பணம் இருக்கக்கூடிய ஆளை பார்த்தா அவருக்கு சொல்லக்கூடிய சலாமே வேற மாதிரி இருக்கும். அவருக்கு சொல்லக்கூடிய சலாம் எப்படி இருக்கும், பவ்யமா அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார் அப்படிம்போம். ஒரு ஏழை பாலை ரோட்ல போற வச்சீங்களேன், அவன் சலான்னு சொன்னா கூட அதுக்கு நம்ம பதில் சொல்ல மாட்டோம். இதான் நம்முடைய நிலை. ஏன்? அவன் ஏழை, அவன் வந்து பொருளாதாரத்தை பின்தங்கியவன், இவனுக்கு என்னத்தை சமுதாயத்துல மதிப்புன்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் எதை பார்க்கிறான், பொருளாதாரத்தை பார்க்க மாட்டான், அல்லாஹ் தோற்றத்தை பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது உன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான், உன்னுடைய செயல்பாடுகள் அல்லாஹ் பார்ப்பான். அன்புக்குரியவர்களே, உள்ளனா எப்படி பார்ப்பான், இவன் யாருக்காக வாழ்றான், என்ன செய்யறான், யாருக்காக செய்யறான், அல்லாஹ்வுக்காக செய்யறானா என்பதைத்தான் அல்லாஹ் பிரதானமா பார்க்கிறான். இதை உணர்ந்து எந்நேரத்திலையும் நம்ம என்ன செய்ய இதை மறந்துடக்கூடாது. இந்த சைத்தான செஞ்சா உள்ளத்துல இந்த பெருமையை கொண்டு வந்து போட்டுருவான். எல்லாரும் நம்மளை பார்க்கறாங்க, எல்லாரும் நம்மளை பெருமையா பேசணும், எல்லாரும் நம்மளை புகழணும், எல்லாரும் நம்மளை போற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல வந்துச்சு வைங்களேன், மறுமையில ஒரு காலம் ஜெயிக்க முடியாது. இந்த செய்தியெல்லாம் அவ்வப்போது உள்ளத்துல நம்ம நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும். இகலாஸ் அடிபட்டு போயிடும், இறையச்சம் இல்லாம போயிடும். மாடி இது என்னுடைய இறைவனுக்காக செய்றேன். இப்படி வந்துட்டு வைங்களேன், நாம எந்த நேரத்திலையும் செய்ய மாட்டோம், சோட போகவே மாட்டோம். அல்லாவுக்காக இல்லாம இருக்கிறனால தான் சில நேரம் என்ன செஞ்சுறாங்க, சில பேர் வந்த வழியை திரும்பி போயிடுறாங்க. வந்த வழி என்ன செய்யறாங்க, திரும்பி போயிடுறாங்க. ஜமாத்துல நிலைச்சு நிக்க மாட்டேங்கிறாங்க, தாவா ஃபீல்ட்ல நிக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே நீங்க அல்லாவுக்காக தான் இருந்தீங்க வைங்களேன், உடல்ல இருந்து உயிர் போற வரைக்கும் என்ன செய்வாங்க, இந்த மார்க்கத்துக்காக பாடுபடக்கூடிய மக்களா இருப்பாங்க. அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இரண்டு பண்புகள், ஒன்னு இஹ்லாஸ், இன்னொன்று இறையச்சம். இந்த இரண்டு இல்லைன்னா மறுமையில ஜெயிக்க முடியாது. அந்த இரண்டையும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்று இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய சிறப்புக்குரிய அடிமைகளாக அவன் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் இடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.